அப்பர் சுவாமி உள்ள நுழையிறார். சுவாமி, எனக்கு ஒன்னே ஒண்ணு ஆசை, எனக்கு ஒன்னே ஒண்ணு ஆசை. இத்தனை வருஷமா ஒண்ணுமே கேட்காத திடீர்னு வந்து கேட்டா சும்மா இருப்பானா கடவுள் கண்ணுதல் பெருமான்? அப்பா அப்பா உனக்கு என்ன வேணும்? சுவாமி, என்னுடைய தோள்ல இடபக்குறியும் சூளக்குறியும் பொறித்து வை பெருமானே, அது இருந்தால் நான் உனக்கு என்றுமே அடிமையாக இருப்பேன், அந்த நிலையை எனக்கு கொடு அப்படின்னார். இவ்வளவுதானா உனக்கு அப்படின்னு யார் அங்கேயிருந்து பூதகணத்தை கூப்பிட்டார். ரெண்டு பூதகணம் வந்தது, கையில பச்சையோட வந்தது, கையில ஆணியோட. பெருமானே, கைலாயத்திலிருந்து வர்றோம், பெருமான் உங்களுக்கு இடவக்குறியும் சூளக்குறியும் பொறிக்க உத்தரவிட்டிருக்கிறான், கீழே அமர்கினார். என்ன பாக்கியம், உய்ந்தேன் அடியே அப்படின்னு கீழே உட்கார்ந்தார். அந்த பூதகணம் வலிக்காம அழகா இடவக்குறியும் சூளக்குறியும் பொறித்து விட்டது. அதை கண்டு ஆனந்தப்பட்டார் எம்பிரான் திருநாவுக்கரசர். அவ்வளவு அற்புதம். சக்தி முத்தத்துல கேட்டது பெண்ணாடயத்துல நிறைவேறினது. நமக்கும் முத்திரை பதிப்பார் சுவாமி. முத்திரை வேணும்னா திருமுறை ஓதணும், பெருமான்ட்ட கேட்கணும். பொன்னார் திருவடிக்கு ஒன்று உண்டு விண்ணப்பம். சுவாமி, ஒரே ஒரு விண்ணப்பம், என் ஆவி காப்பதற்கு இச்சை உண்டேல் இரும் கூத்தகல மின்னாரும் மூவிலைச் சூலம் என்மேல் பொறி மேவு கொண்டல் துன்னார் கடந்தையுள் தூங்கானை மாட சுடற்கொழுந்தே.